ஒரு சிலருக்கு சில விஷயங்களை மற்றவர்களுக்கு சொல்லும் வரைக்கும் அவர்களுக்கு நிம்மதியே இருக்கிறதில்லை. நடந்ததை குறையாக சொல்லுவதற்கே பல மணி நேரம் போனில் செலவிடுகிறார்கள். இது போன்ற செயல்கள் இன்றைக்கு அநேக குடும்பங்களில் பிரச்சனைக்கு முக்கியமான காரணமாய் இருக்கிறது. ஒருவரை குறித்து மற்றவர்களுக்கு குறையாய் சொல்லுகிறோமானால் விட்டு விடுவோம். வசனம் சொல்லுகிறது, வெளியாக்கப்படாத மறைபொருளும் இல்லை, அறியப்படாத ரகசியமும் இல்லை. ஆதலால் நீங்கள் இருளிலே பேசினது எதுவோ அது வெளிச்சத்திலே கேட்கப்படும். நீங்கள் அறைகளில் காதிலே சொன்னது எதுவோ அது வீடுகளின் மேல் கூறப்படும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறபடியினால் எச்சரிக்கையாய் இருப்போம். நாம் பேச வேண்டிய வார்த்தையை குறித்து வசனம் சொல்லுகிறது, ஊமையனுக்காகவும் திக்கற்றவர்கள் எல்லாருடைய நியாயத்திற்காகவும் உன் வாயை திற, உன் வாயை திறந்து நீதியாய் நியாயம் தீர்த்து சிறுமையும் எளிமையுமானவனுக்கு நியாயம் செய். இந்த வசனத்தை நம்முடைய ஃபோன் கேஸில் எழுதி கொள்ளுவோம். ஒருவரை குறித்து குறை பேசுவதை மாற்றி நியாயமும் பிரயோஜனமானதையும் பேச கிருபை பெற்று குடும்ப சமாதானத்தை காத்து கொள்ளுவோம். ஆமென்.